அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு நாலு விதமான சந்நியாசங்கள். சந்நியாசம் அப்படின்றது ஆன்மீகத்துல உச்சகட்டம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. சோ நம்ம என்லைட்டன்மெண்ட் ஆகணும்னா சம்சாரத்துல இருந்தா மட்டும்தான் கிடைக்குமே தவிர சந்நியாசத்துல கிடைக்காது. சந்நியாசம்னா என்ன அப்படின்னா ஆஹ் ஏதோ ஒண்ணு விடுறது, எதை விடணும் அப்படின்றது நாம தெரிஞ்சுக்கணும். சோ சந்நியாசம்னா எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, குடும்பத்தை விட்டு துறவியா போறதுதான் சந்நியாசம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அது தப்பான ஒரு கருத்து. சந்நியாசம்னாலே நம்ம வந்து எது தேவையில்லையோ அதை விடணும், எதை விடணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை அதை விட்டா போதும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். சம்சாரத்தை விடணும் அப்படின்ற ஒரு இதுவும் கிடையாது. சோ இந்த சன்னியாசி சன்னியாசம் எடுத்து துறவி போறவங்கள நாலு வகையா இருப்பாங்க. சோ அதுல ஆஹ் இதெல்லாமே சம்ஸ்கிருத வார்த்தைகள். இதுக்கான பொருள் வந்து நான் மீனிங் வந்து சொல்லிட்டே இருப்பேன் உங்களுக்கு. மர்க்கட சந்நியாசம், ஆபத் சந்நியாசம், விவிதச சந்நியாசம், வித்வத் சந்நியாசம். நாலு விதமான சந்நியாசங்கள். முதல்ல மர்க்கட்ட சந்நியாசம். மர்க்கட்ட அப்படின்னா நான் அன்னைக்கு ஒரு கான்செப்ட் சொல்லியிருந்தேன், மர்க்கட்ட மார்ஜால சித்தாந்தம் அப்படின்னு. சோ மர்க்கட்டம்னா குரங்கு. ஃபர்ஸ்ட் இது வந்து மர்க்கட்ட சந்நியாசம் அப்படின்னு சொல்றாங்க. சோ மர்க்கட்ட சந்நியாசம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரோ ஒருத்தர் ஆஹ் பொண்டாட்டி சண்டை போடுது ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியான வாழ்க்கை வேணுமா, இப்படியான ஒரு குடும்பம் வேணுமா, இப்படியான ஒரு பொண்டாட்டி வேணுமா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போய் சன்னியாசம் எடுக்கிறாங்க. எதுக்காக எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொண்டாட்டியோட தொல்லை தாங்க முடியல. சோ குடும்பத்தை விட்டு சன்னியாசம் சன்னியாசி ஆயிடுறாரு, துறவி போயிடுறாரு. அவங்களும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மர்க்கட்ட சன்னியாசம் சொல்றாங்க. ஏன் மர்க்கட்ட சன்னியாசம் அப்படி சொல்றாங்கன்னா, அவங்க குடும்பத்தை எல்லாம் விட்டு சன்னியாசி ஆயிட்டு துறவி ஆயிட்டு இமாலயங்களுக்கு போறாங்க. அங்க போனா நடுவுல எத்தனையோ ஊர்கள் வருது. அங்க யாரோ ஒரு பொண்ணு பாக்குறாங்க, அங்க திருப்பி கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஒரு சம்சாரத்தை விட்டு இன்னொரு சம்சாரத்துக்குள்ள போறாரு. அவரு சன்னியாசி ஆகணும்னு அவருக்கு இது இல்ல, அவங்க அந்த பொண்டாட்டி பிடிக்கல, சண்டை போடுறாங்க, அதனால விட்டு போறாங்க. அது அந்த மாதிரிதான் அவர் போயிருக்காரு. அதனால இன்னொரு பொண்ணு பார்த்த உடனே இந்த பொண்ணு நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கல்யாணம் பண்ணிக்கிறாரு. சோ அவங்களுக்கு ஞானம் இல்லை. அந்த மாதிரி அவங்கள மர்க்கட்ட சன்னியாசி சொல்லுவாங்க. அவங்களோட மனம் வந்து குரங்கு போல இருக்கும். சோ எது தேவை, எது விடணும், எப்ப எது வந்து நமக்கு நல்லதுன்று யோசிக்கிற ஒரு இதுவே இல்லை. சோ வாழ்க்கை மேல எனக்கு ஆஹ் இது வந்துடுச்சு, அதனால நான் போறேன், வீட்டை விட்டு போறேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி இருப்பாங்க. அது ஃபர்ஸ்ட் வகையான ச சந்நியாசம். அடுத்த வகையான சந்நியாசம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆபத் சந்நியாசம். அப்படின்னா அவங்க கடைசி காலத்துல நல்லா இருக்கும் போதே நான் வந்து யாரையும் யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது, யாருக்கும் ஹர்ட் பண்ணக்கூடாது, யாரையும் நஷ்டம் பண்ணக்கூடாது, ஆஹ் நான் நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும், போன பிறகு கூட நான் இப்படி இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் இல்லை. ஆஹ் அந்த இதெல்லாம் விடல அவரு. ஆனா எல்லாம் பண்ணதெல்லாம் பண்ணிட்டு, எல்லாம் சம்பாதிச்சுட்டு, எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு போக போக போற காலத்துல, கடைசி காலத்துல சன்னியாசம் எடுப்பாங்க. ஏன்னா நான் அடுத்த ஆஹ் ஜென்மம் நல்லா வரும், இல்லைன்னா நான் போ போற இடம் வந்து நல்ல லோகங்களுக்கா நான் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல. ஆனா அதெல்லாம் எப்பவும் அப்படி நடக்காது. சோ அந்த மாதிரி சன்னியாசம் எடுக்கிறவங்கள ஆபத் சன்னியாசின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மூணாவது வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விவிதச சந்நியாசம். விவிதச சந்நியாசம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு ஆஹ் குடும்பம் இருக்கும், ஆஹ் எல்லாம் இருக்கும், நல்லா எல்லாம் நல்லா இருப்பாங்க. ஆஹ் சோ ஆனா அவங்களுக்கு சத்தியம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வரும். சோ எப்படின்னா புத்தர் போல சத்தியம் தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் வந்து சன்னியாசம் எடுத்தாரு. அட்லீஸ்ட் அவரு அந்த ஞானம் பெறதுக்காக அந்த சன்னியாசம் எடுத்தாரு. ஆனா எல்லாம் சாதனை பண்ணி அந்த சத்தியம் தெரிஞ்ச பிறகு கூட அவரு சம்சாரத்துக்கு வரல. அதே மாதிரி விவேகானந்தர் கூட பதினாலு வயசுலயே அவர் வந்து ஒரு குருவை தேடி சத்தியத்தை தேடி அவரும் வீட்டை விட்டு வந்துட்டாரு, சன்னியாசம் எடுத்தாரு. அப்போ அவருக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிடைச்சாரு. கிடைச்ச பிறகு அவரு ஹம் அவர்கிட்ட எல்லா ஞானம் கத்துக்கிட்டு அவரு ஞானி ஆனார். ஆனா அவரும் சம்சாரத்துக்குள்ள வரல. இது வந்து விவிதச சந்நியாசம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ஞானத்துக்காக, சத்தியத்துக்காக, தேடலுக்காக அவங்க சந்நியாசம் எடுக்கிறாங்க. ஆனா அந்த க கிடைச்ச பிறகு கூட அவங்க வந்து சம்சாரத்துக்கு வரல. அதனால அதுவும் முழுமையானது கிடையாது. அதுக்கப்புறமா கடைசியோட இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வித்வத் சந்நியாசம். அப்படின்னா வித்வத் சந்நியாசம்னா நம்ம சம்சாரத்துல இருந்து நம்ம எதெல்லாம் விடணுமோ அப்படின்னா நம்ம ரொம்ப அந்த உம் குடும்ப பந்தத்துல இருந்து வெளியே வருவோம், அந்த நிறைய ஆசைகள்ல இருந்து வெளியே வருவோம். சோ எது நமக்கு தேவை, எவ்வளவு தேவைன்றது நல்லா புரியும். சோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு நம்ம ஆன்மான்னு புரிஞ்சுக்கிட்டு சோ அந்த பந்தங்கள்ல இருந்து வெளியே வந்து நம்ம ஆன்ம சாதனையும் பண்ணிக்கிட்டே நாம நம்ம ஆஹ் இது வந்து பண்ணிட்டே இருப்போம். சோ சம்சாரத்துல நாம நிர்வாணத்தை தேடுவோம். அதனால சம்சாரத்தை விட்டு ஓடி போக மாட்டோம். எந்த பயமும் நமக்கு இல்லை. சோ சம்சாரத்துல இருந்தாதான் நமக்கு முக்தி கிடைக்கும், சம்சாரத்துல இருந்தாதான் நமக்கு ஞானம் கிடைக்கும். ஏன்னா நம்ம கத்துக்கிற கத்துக்கிட்ட பாடங்களை வந்து நமக்கு கத்துக்கிட்டோமா இல்லையா, நம்ம எவ்வளவு புரிஞ்சுக்கிட்டோம், எவ்வளவு நம்மளால வாழ முடியாது அப்படின்ற எங்க தெரிஞ்சுக்க முடியும்னா சம்சாரத்துல இருக்கும் போதுதான், எல்லாரும் கூட இருக்கும் போதுதான் நம்ம ஞானத்தோட வாழ்றோமா இல்லையான்றது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால சம்சாரத்துல இருந்து நாம எதை விடணுமோ அதை விட்டுட்டு நாம சத்தியத்தை தேடி நாம ப பயிற்சி செய்யும் போது அதன் பேர் வந்து வித்வத் சந்நியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ பிரமிட் மாஸ்டர்ஸ் எல்லாருமே வித்வத் சன்னியாசிகள். சோ அவங்க துறவி போட போக மாட்டாங்க, குடும்பத்தை விட்டு போக மாட்டாங்க. ஆனா குடும்பத்துல இருந்தே அவங்க கடமைகள் செஞ்சுக்கிட்டே அவங்க அவங்களோட பயிற்சி செஞ்சுக்கிட்டு அவங்களோட ஆன்ம வளர்ச்சிக்காக தேவையான ஞானத்தை பெற்றுட்டு இருப்பாங்க. எல்லாரு கூடயும் வாழ்வாங்க, எல்லா சேலஞ்சஸும் சமமா ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு சீக்கிரமா அந்த முக்தி நிலை என்றது கிடைக்கும் அப்படின்னு நாரதர் இருக்காரு இல்லையா, நாரதர் வந்து எப்ப பார்த்தாலும் அந்த நாராயண ஜபம் பண்ணிட்டே இருப்பாரு. சோ அவருக்கு ஆஹ் குடும்பம் கல்யாணம் ஒண்ணும் இல்லை. அவர் எப்ப பார்த்தாலும் நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டே இருப்பாரு. ஆஹ் சுவாமி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சிஷ்யர் யாரு அப்படின்னு கேட்பாரு. பூ பூலோகத்துல யாரோ ஒருத்தரை சொல்லி அவர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச சிஷ்யன் அப்படின்னு. இப்படி என்ன நாராயணுக்கு இவர்கிட்ட பிடிச்சிருக்கு அப்படின்னு போவாரு. அவர் பார்த்தா ஒரு சாதாரணமான விவசாயி. ஒரு நாள் ஃபுல்லா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவரை கவனி கவனிக்கிறாரு என்னதான் செய்யறாருன்னு. இவர் என்னடா காலையில போகும்போது ஒரு கும்பிடு வச்சாரு, நைட்டு தூங்கும் போது ஒரு கும்பிடு வச்சாரு, ஆஹ் அதுக்கப்புறமா அவர் எதுவுமே செய்யலையே, இவரை இவரை போய் அவருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. சோ இன்னொரு வாட்டி திருப்பி இன்னொரு நாள் போய் கவனிக்கிறாரு. அப்ப என்ன பண்றாருன்னா அவருக்கு வந்து ஒரு பெரிய ஆஹ் சக்சஸ் கிடைக்கிறது. ஆஹ் எல்லாருமே அவங்கள சொல்லு சொல்லிட்டு இருப்பாங்க, அப்பா நீ எப்படியோ சாதிச்சுட்டேப்பா, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு நீ நினைச்சதை சாதிச்சுட்டே, எல்லாம் நாராயணனோட ஒரு ஆஹ் இதுதான் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறமா இன்னொருத்தர் வந்து ரொம்ப ஏமாத்திட்டு போயிடுவாரு, ரொம்ப கஷ்டம் வரும் அவருக்கு. சோ அந்த கஷ்டம் வரும்போது எல்லாருமே அவன் உன்னை இந்த மாதிரி ஏமாத்திட்டானே அப்படின்னா அவன் ஒண்ணும் செய்யல, எல்லாம் நாராயணனோட இதுதான் அப்படின்னு சொல்லுவாரு. சோ அவன் வந்து எந்த கிரெடிட்டுமே அவர் எடுத்துக்கல, எந்த ஒரு கஷ்டமும் கஷ்டம் வரும்போது நாராயண திட்டல. சோ நாராயணன் என்ன கொடுத்தாலும் சரி நன்றிதான், அது கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி நான் உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன், நீ எனக்கு அதை பண்ணிட்டு வந்து நீ என்ன பாரு அப்படின்னு சொல்லுவாரு. சரின்னு சொல்லிட்டு திருப்பி நாராயணன் என்ன பண்ணுவாரு, ஒரு கிண்ணத்துல வந்து ஒரு ஃபுல்லா எண்ணெய் கொடுக்குறாரு. எண்ணெய் கொடுத்துட்டு நிரம்பி இருக்கும் அது. அதை அவர் கையில வச்சுட்டு நீ வந்து ஆஹ் உலகம் மீன் அந்த லோகம் எல்லாம் ஃபுல்லா ஒரு மூணு சுத்து சுத்திட்டு வா அப்படின்னு சொல்லுவாரு. சோ நீ வந்து ஒரு சொட்டு கூட கீழே விழக்கூடாது, ஒரு சொட்டு கூட கீழே விழாம நீ வந்தேன்னா நீ தான் ஒரு நல்ல சிஷ்யம் அப்படின்னு நான் நான் வந்து அக்செப்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றார். அவரு எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போயிட்டு அவரு ஆஹ் முழு கவனம் அது மேல வைக்கிறாரு. ஒரு சொட்டு கூட கீழே விழக்கூடாது அப்படின்னு அடியில அடி வச்சு அடியில அடி வச்சு அவரு சுத்திட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ அவரு சொல்றாரு, நான் ஒரு சொட்டு கூட கீழே விழாம எடுத்துன்னு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. சரி, இந்த ப்ராசஸ்ல நீ எத்தனை வாட்டி நாராயணா நாராயணான்னு சொன்ன அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ அவர் நினைச்சு பாக்குறாரு, ஒரு வாட்டி கூட அவரு நாராயணான்னு சொல்லவே இல்லை. சோ அதுக்கப்புறமும் அவரு நான் செஞ்சிட்டேன் அப்படின்ற ஒரு அகமும் அவர்கிட்ட இருக்கு. நான் செ- செஞ்சு காட்டிட்டேன், இது என்னாலதான் ஆஹ் நான் ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற ஒரு அகமும் அவருக்குள்ள இருந்தது. அப்போ சொல்லுவாரு, அவங்க பாரு, அவங்க வேலை பண்ணும் போது யாராலையும் நினைச்சிட்டு இருக்க முடியாது. வேலை மேல கவனம் செலுத்தி முழு கவனத்தோட அவங்க வேலை செய்யும் போது நினைக்கணும் தேவையில்லை. ஆனா அவர் வந்து ஒரு புகழ் வந்தாலும் ஆஹ் ஒரு ஆஹ் நஷ்டம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் எல்லாமே நாராயண விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. சோ அவர் எந்த கிரெடிட்டுமே தனக்கு தானே எடுத்துக்கல. அவர் கிரேட்டா நீ கிரேட்டா அப்படின்னு அவர் கேக்குறாரு. சோ அந்த மாதிரி நாம சம்சாரத்துல இருந்து சன்னியாசம் எடுக்கிறதுதான் கிரேட்டு. நம்ம சன்னியாசியா இருந்து நம்ம கடவுளையே நினைச்சிட்டு இருக்கிறது ஒன்னும் பெரிய விஷயம் இல்லை. நாம இது மூலியமா ஒரு சன்னியாசியோட இது என்னன்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதுக்கப்புறமா நாரதருக்கு வந்து திருப்பி ஒரு கோரிக்கை வருது. சோ நான் எனக்கு வந்து ஒரு மாடு வந்து வளர்க்கணும் அப்ப ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. சன்னியாசியா போகணும்னு நினைப்பாரு. சன்னியாசியா போகணும்னு நினைப்போ நினைக்கும் போது ஆஹ் சாமி நான் சன்னியாசியா வந்துடுறேன், ஆனா எனக்கு வந்து பசி எடுக்கும் இல்லையா, பசி எடுக்கும் போது நான் போய் பிக்ஷை எடுக்க முடியாது. சோ எனக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாவது வேணும் இல்லையா, அதனால எனக்கு ஒரு மாடு கொடுத்தீங்கன்னா அதை பாலை சாப்பிட்டுட்டே நான் வந்து ஆஹ் சன்னியாசியா இருந்துட்டு நான் சாதனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. மாட்டு வளர்க்கணும்னா எனக்கு சாப்பா அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லைன்னு சொல்லிட்டு அதை எடுக்கிறாரு. அதை எடுக்கும் போது அப்புறம் அவரு அது வந்து கவனிக்கணும்னா என்னால தனியா கவனிக்க முடியலையே, விவசாயம் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்யாணம் கட்டிக்கிட்டா ஒரு பொண்டாட்டி இருக்கும், அது வந்து இந்த மாடியும் பாத்துக்கும் இந்த விவசாயமும் பாத்துக்கும், கூட மாட செய்யும், அப்போ நான் வந்து சாதனை பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாரு. சரின்னு சொல்லிட்டு கல்யாணம் கட்டிக்கிறாரு. அந்த கல்யாணம் கட்டிக்கிட்ட பிறகு அந்த குழந்தைங்க இருந்தா நல்லா இருக்கும் இல்லையா, சன்னியாசம் எடுக்கணும்னு நினைச்ச இதுல இருந்து ஒவ்வொரு ஆசையா ஒவ்வொரு ஆசையா ஒவ்வொரு கோரிக்கையா வந்துட்டே இருக்கு. சன்னியாசி ஆகணும் என்றா எண்ணமே அவருக்கு போயிடுச்சு. சோ இது இந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்கும். சோ அவங்க என்ன வேணும் என்ன தேடலுக்காக வந்தேன்றதே மறந்து போச்சு. அந்த மாதிரி நாம சம்சாரத்துல இருந்து கூட நம்மளோட கவனம் நம்ம இந்த ஆன்மா எதுக்காக வந்திருக்கு, என்ன கத்துக்கணும்னு வந்திருக்கு அப்படின்னு ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி வாழ்றதுதான் கரெக்டான வாழ்க்கை. சின்ன கதை மூலியமா நாம சன்னியா சன்னியாசிகள் எப்படி வந்து சன்னியாசத்துக்கு வராங்க, அதுக்கப்புறமா எப்படி கடைபிடிக்காம போறாங்க அப்படின்றது நம்ம பார்த்தோம். சோ நாங்க திருவண்ணாமலை இருக்க இருக்கிறதுனால அங்க நம்ம ஆசிரம் இருக்கிறதுனால அங்க நிறைய நம்ம நாங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்போம். சோ அங்க கிரிவல பாதையில நிறைய பேரு சன்னியாசிகள் இருப்பாங்க. சோ ஒரு அங்க ஒரு ஆசிரம் இருக்கு, ருத்ராட்ச சுவாமி ஆசிரம் அப்படின்னு இருக்கு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆச்சு, நம்ம தியானம் சொல்லி கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு உடனே அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்க எல்லாருக்கும் தியானம் சொல்லி கொடுங்க, நான் எல்லாருக்கும் அன்னதானம் பண்றேன். ஏன்னா நான் அதை மட்டும்தான் பண்றேன், அன்னதானம் மட்டும்தான் பண்றேன். ஆனா எல்லாருக்கும் இந்த ஞானம் வேணும். இப்போ நாங்க அவங்கள கேட்டோம், உங்களுக்கு ஏன் இங்க அன்னதானம் பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னா, அவர் என்ன சொன்னாங்கன்னா, நான் இந்த இங்க நிறைய சன்னியாசிகள் இருக்கிறாரு, அவங்க எல்லாம் அவங்க கூட நான் வந்து ஆறு மாசம் பத்து மாசம் அவங்க கூட நான் தங்கிட்டு அவங்க கிட்ட நான் நிறைய பேசினேன். அவங்க எதுக்காக சன்னியாசம் எடுத்திருக்காங்க அப்படின்னு நான் நிறைய பேர்கிட்ட பேசினேன். நிறைய பேரு வாழ்க்கை வியாபாரத்துல நஷ்டம் வந்ததுனால அதை பயந்துட்டு ஓடி போய் சன்னியாசம் வாங்கியிருக்காங்க. நிறைய பேரு குடும்பத்துல அந்த ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து மெயின்டைன் பண்ண முடியல, அவங்க ஆஹ் சன்னியாசம் எடுத்திருக்காங்க. நிறைய பேர் வந்து போர் அடிச்சு அவங்க சன்னியாசம் எடுத்திருக்காங்க. ஒருத்தர்னா ஒருத்தர் கூட சொல்லல, நான் ஞானத்துக்காக நான் வந்து ஆஹ் சன்னியாசம் எடுத்திருக்கேன், எனக்கு இந்த கேள்வி வந்தது, இந்த கேள்விக்காக நான் சன்னியாசம் எடுத்துட்டேன்னு. ஆனா அந்த விழிப்புணர்வு அவங்களுக்கு கொடுக்கணும்னு தோணிடுச்சு. ஆனா வயிறு ஃபுல்லா ஆனாதானே அவங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்றத நான் ஆரம்பிச்சேன். ஆனா அதை மட்டும்தான் என்னால செய்ய முடியறதே தவிர அவங்களுக்கு அந்த ஞானம் என்னால கொடுக்க முடியல. நீங்க வந்து அந்த விஷயம் பண்றதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் உங்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால சன்னியாசிகள் எல்லாருமே அவங்க யாரு மேலயும் சார்ந்துதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே தவிர அவங்க சரியான வாழ்க்கை வாழல. அதனால சன்னியாசத்துல எதுவுமே கிடையாது, சம்சாரத்துலதான் முழுமை என்றது இருக்கு என்று. அதனால எல்லாருமே சம்சாரத்துல இருந்து நிர்வாணம் அடையலாம். நம்ம பிரமிட் மாஸ்டர்ஸ் எல்லாருமே ஒரு விதமான சன்னியாசிகள் தான். ஹாப்பியா அவங்க வந்து சம்சாரம் பண்ணிட்டே இருப்பாங்க, குடும்பத்துல இருப்பாங்க, புருஷன் குழ குழந்தைங்க, ஆஹ் ஆஹ் தாய் தந்தை அண்ணன் தம்பிங்க எல்லாரு கூடயும் இருப்பாங்க. அவங்க செய்யற வியாபாரம் செய்வாங்க, சம்பாதிக்கிறாங்க, எல்லாமே செய்வாங்க. இருந்தாலும் எதுலயுமே ஒரு பற்று இல்லாம வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கிடைக்கிற அந்த ஞானம் வந்து அந்த புரிதலை உருவாக்கும். நம்ம சுத்தி எந்த ஒரு அட்மாஸ்பியர் இருந்தாலும் நம்மளோட ஆஹ் நாலேஜ் வந்து சரியான ஞானம் பெறணும், சரியான வாழ்க்கை வாழணும் அப்படின்றது நம்ம கத்துக்கணும். ஒரு கெட்ட எண்ணம் எண்ணம் நமக்குள்ள வந்ததுன்னா ஒரு பத்து நல்ல எண்ணங்களை உடனே போடி போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அதுக்கு சமம் ஆகும். நான் எனது என்றது விட்டாலே போதும், நாம் என்ற ஒரு இதுக்குள்ள நாம வரணும். சன்னியாசம்னா என்ன என்று சரியா புரிஞ்சுக்கிட்டு அந்த சரியான சன்னியாசத்தை தான் நாம எடுக்கணும். Okay, so thank you friends.